Okay, time start now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் ஜல்லிக்கட்டு புகழ் ஜி எம் காமேஷ் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த காலையை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்ட சக்கந்தி பயமறியா கண்ணன் தம்பி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான
சிவகங்கை அன்பு சகோ அரவிந்த் அவர்கள் விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பதினெட்டாம் விஸ்வந்த் ரித்வி காலைக்கு சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. தொழிலதிபர் எம் என் கோழிப்பண்ணை உரிமையாளர் தொழிலதிபர் ராஜேஷ் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த சிறப்பு பரிசாக பட்டணம்பட்டி மூர்த்தி அவர்கள் சார்பாக ஜி எம் இந்த காலைக்கு சிறப்பு பரிசாக பட்டணம்பட்டி மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. வண்டவாசி அன்பே சகோதரர் அழகுபாண்டி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
பரிசு தொகை வெல்வதற்கு காத்தவர்கள் ஜல்லிக்கட்டு போய் ஜி எம் காமேஷ் அவர்களது காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்ட வண்டவாசி அழகு பாண்டி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரி
ஒரு ஆளு.
தற்சமயத்திலே சீட்டி அடிங்க, கை தட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, கவனமா இருங்க, கவனம் கவனமா இருங்க. ஓகே, நடந்து முடிந்த சுற்று. அப்ப பிரைஸ் சக்கந்தி கண்ணன் பயமறியா தம்பி குழு வீரர்.